Best moral stories.
ஒரு காலத்துல ரொம்பவும் அழகா இருந்த ஒரு கிராமத்துல ராஜு ரோஹிணி அப்படிங்கிற தம்பதிகள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வெங்கட் பார்கவி அப்படிங்கிற ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க. ராஜு விவசாயம் செஞ்சுக்கிட்டு வர வருமானத்துல தன்னுடைய குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டான். இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் பார்கவியும் வெங்கட்டும் வெளியில விளையாடிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பசங்க ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க? அண்ணன் தங்கச்சினா எப்பவுமே பாசத்தோட ஒற்றுமையா இருக்கணும். ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி இருக்காங்களோ? பசங்களா, எதுக்காக சண்டை போட்டுக்கிறீங்க? வெயில் காலம் வந்துருச்சு, இனி ஸ்கூலுக்கு லீவ் விட்டுருவாங்க. இவங்க தொல்லைய தாங்கவே முடியாது. அத நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. ஆமா ரோஹிணி, வெயில் காலத்தை பத்தி நினைச்சாலே பயமா இருக்கு. இந்த வருஷம் வெயில் காலத்துல நமக்கு இன்னும் எத்தனை சோதனைகள் இருக்கோ என்னவோ. நீங்க எதை பத்திங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதான் ரோஹிணி, விவசாயத்தை பத்தி தான். இந்த வருஷம் வெயில் அதிகமா இருக்கும்னு ஊருக்காரங்க பேசிக்கிட்டு இருந்தத நான் கேட்டேன். இந்த வருஷமாவது விளைச்சல் நம்ம கைக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு ரொம்ப பயமா இருக்கு. ஆமாங்க, நாம நம்பி இருக்கிறது இந்த விவசாயத்தை தான். இந்த வருஷம் விளைச்சல் சரியா வரலனா அப்புறம் நாம பட்னியா தான் இருக்க வேண்டி இருக்கும் அப்படி அவங்க ரெண்டு பேரும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராஜு வெளியில போய்கிட்டு இருக்கும்போது அப்போ வழியில அங்க அவன் ஜமீன்தார பார்த்தான். வணக்கங்க ஐயா. ஆ ராஜு, என்ன விஷயம் பொறுமையா நடந்து போய்கிட்டு இருக்க? அது ஒன்னும் இல்லைங்க ஐயா, உங்க வயல தான் குத்தகைக்கு எடுத்து நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு மேல இருக்கிற வயலும் உங்க வயல் தானே. அந்த வயல்ல இருந்து கொஞ்சம் தண்ணியை என்னோட வயலுக்கும் விட்டீங்கன்னா அந்த தண்ணியை வச்சு நான் விவசாயம் பார்த்துப்பேன். ராஜு, நீ பாத்துக்கிட்டு தானே இருக்க, வெயில் எவ்வளவு அதிகமா இருக்குன்னு. எனக்கு வர தண்ணி என் வயலுக்கே பத்த மாட்டேங்குது. இதுல உன்னோட வயலுக்கு நான் எப்படி தண்ணி கொடுக்க முடியும்? அப்படி இல்லைங்க ஐயா, தண்ணி இல்லைன்னா என்னுடைய விளைச்சல் எல்லாமே வீணா போயிடும் இல்லையா? அதனால இந்த ஒரு தடவை மட்டும் தண்ணி கொடுத்து உதவி பண்ணுங்க ஐயா. சரி ராஜு, இந்த அளவுக்கு கெஞ்சி கேக்குற, அதனால நான் தண்ணியை கொடுக்கறேன். ஆனா சும்மா கொடுக்க முடியாது, அதுக்கு கொஞ்சம் பணம் செலவாகும். பணம் கொடுத்தாதான் தண்ணியையும் கொடுக்க முடியும். ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு சொல்லி ராஜு அங்கிருந்து போயிட்டான். இப்படியே நாட்களும் போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராஜு ரோஹிணி ரெண்டு பேருமே ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வெயில் காலத்தினால குடிக்கிறதுக்கும் கூட நமக்கு தண்ணி இருக்க மாட்டேங்குதுங்க. குடிக்கிறதுக்கு தண்ணிய பக்கத்து ஊருக்கு போய் கொண்டு வர வேண்டியது இருக்கு. ஆமா, இந்த வருஷம் இன்னும் வெயில் அதிகமா தான் இருக்கு. எங்கேயுமே ஒரு துளி தண்ணி கூட கிடைக்க மாட்டேங்குது. சொல்ல போனா வயலெல்லாம் கூட காஞ்சு போயிடுச்சு.
என்னங்க, அதான் ஜமீன்தார் கிட்ட கேட்டு வயலுக்கு தண்ணி விட சொல்றதா சொன்னீங்க? அவரு கொடுத்த அந்த கொஞ்ச தண்ணி அடிக்கிற வெயிலுக்கு எப்பவோ ஆவியா போயிடுச்சு ரோகிணி. வயலை பார்க்கும்போது பூமி தாய் தண்ணி வேணும் அப்படின்னு என்கிட்ட கேக்குற மாதிரியே எனக்கு தோணுது. இப்படியே இருந்துச்சுன்னா நிச்சயமா விளைச்சல் நம்ம கைக்கு கிடைக்க போறது இல்ல அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் வெங்கட் பார்கவி ரெண்டு பேருமே அந்த இடத்துக்கு வந்தாங்க. அப்பா, என்னப்பா ஆச்சு? ஏன்பா இப்படி உக்காந்துட்டு இருக்கீங்க? ஒன்னும் இல்லப்பா, நம்மளுடைய வயலை பத்தி தான் நாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்பா, எனக்கும் அண்ணனுக்கு தான் வெயில் காலத்துல லீவ் கொடுத்துருக்காங்கல்ல, அதனால நானும் அண்ணனும் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு வயல்ல உதவி செய்யறோம்ப்பா. வேண்டாமா, வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. வெயில்ல வேலை செஞ்சா உங்களுக்கு ஏதாவது வியாதி வந்துடும். அதனால ரெண்டு பேரும் வீட்லயே போய் இருந்துக்கோங்க. அப்படி இல்லப்பா, நாங்க உங்க கூட வயல்ல வந்து கஷ்டப்படுறோம். அப்பதானே உங்க கஷ்டம் எங்களுக்கு தெரியும். எங்க வாத்தியாரு விவசாயி நம்ம நாட்டுக்கு முதுகெலும்பு மாதிரி. அவன் சேத்துல கால் எடுத்து வைக்கலனா நாம சாப்பாடு எடுத்து வாயில வைக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு தெரியுமா? ஆமாப்பா, உங்க வாத்தியார் சொன்னது உண்மைதான். விவசாயிய பத்தி எவ்வளவு சொன்னாலும் அது குறைவாதான் இருக்கும். எல்லாரும் விவசாயிகளை பத்தி ரொம்பவும் கேவலமா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவன் படுற கஷ்டத்தை பத்தி யாருக்குமே தெரியாது. அதுலயும் இந்த வெயில் காலங்கிறது விவசாயிங்களுக்கு ஒரு கண்டமாவே மாறிடுது. இப்படி இருக்கும்போது இந்த விவசாயத்தை விட்டுட்டு பேசாம வேற ஏதாச்சும் வேலை செஞ்சு பொழைச்சுக்கலாம்லப்பா. இந்த முடிவு சரியான முடிவு இல்லம்மா. இப்படியே எல்லாரும் விவசாயம் வேண்டான்னு முடிவு எடுத்துட்டா அதுக்கப்புறம் யாரு விளைச்சல வெளியே வைப்பா? யாரோ விளைய வைக்காம நாம எல்லாரும் எப்படி சாப்பிடுறது? இந்த வருஷம் நஷ்டம் வரலாம், ஆனா அதுக்காக விவசாயத்தை விட்டுடணும்னு நினைக்காம கஷ்டப்பட்டு கடன் வாங்கியாவது விளைச்சல விளைய வைக்கிறவன் தான் விவசாயி அப்படின்னு ராஜு அவங்க பிள்ளைங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்படி ராஜு விவசாயத்தை நம்பிதான் அவனுடைய வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தான். வெயில் அதிகமா இருக்கிறதுனால ஊர்ல ஒரு புல்லு கூட முளைக்கவே இல்ல. அதனால பசுமாடுகளுக்கு சாப்பாடு போட கூட புல்லு கிடையாது. அதனால ராஜுவோட வீட்டுல இருக்கிற ரெண்டு காளை மாடுங்க சத்தமா கத்துச்சுங்க. அடடா, எதுக்குங்க இவங்க ரெண்டு பேரும் இப்படி கத்துறாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நமக்கு குடிக்க தண்ணி கிடைக்காத மாதிரி பாவம் பசுமாடுங்களுக்கு சாப்பிட புல்லு கிடைக்க மாட்டேங்குது ரோகிணி. நான் ஊரெல்லாம் தேடிட்டு வந்துட்டேன், ஆனா எங்கேயுமே ஒரு கட்டு புல்லு கூட கிடைக்கல. ஆமாங்க, நாம எப்படி பட்னியா இருக்கோமோ இந்த மாடுங்களும் அப்படியே பட்னியா தான் இருக்கு. ஆமா, சரியான சாப்பாடு இல்லைங்கிறதுனால பாவம் இந்த ரெண்டு மாடுங்களும் ரொம்ப பலவீனமா ஆயிடுச்சு. அதனால வயல்ல சரியா வேலை கூட செய்ய முடியறதில்ல. பக்கத்தூருக்கு போய் மாட்டுக்கு தீவனத்தை வாங்கிட்டு வந்து போடலான்னாலும் கூட அதுக்கும் நம்ம கிட்ட பணம் இல்லையே.
அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. இருக்க இருக்க வெயில் அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. ஊர்ல குளம், குட்டை, கிணறு எல்லாத்துலயுமே தண்ணி சுத்தமா வத்தி போச்சு. இந்த வெயில பார்த்து ஊர்ஜனங்க யாருமே வீட்டை விட்டு வெளியில வராம வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாங்க. இது இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராஜு ரோஹிணி ரெண்டு பேருமே அவங்க வயலுக்கு போய் பார்த்தாங்க. அங்க போய் பார்க்கும்போது வயல்ல ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாம விளைச்சல் எல்லாமே காஞ்சி போச்சு. வயலும் வெடிச்சு போயிருந்துச்சு. அத பார்த்து ராஜு ரொம்பவுமே வருத்தப்பட்டான். அவன் அதே வருத்தத்தோட ரோஹிணி கிட்ட, ரோஹிணி, இப்படியே இருந்தா இந்த வருஷம் விளைச்சல் நமக்கு கிடைக்காதுன்னு தோணுது. எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த தடவை மழையும் அதிகமா பெய்யலைங்கிறதுனால நிலத்தடி தண்ணியும் கம்மியா தான் இருக்கும். அதனாலதான் தரை இப்படி காஞ்சு போயிருக்கு. நீ ஒண்ணு பண்ணு, வீட்டுக்கு போய் ரெண்டு குடத்தை எடுத்துக்கிட்டு வா. சரிங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போய் வேகமா ரெண்டு குடத்தை எடுத்துக்கிட்டு வந்தா. அப்ப அவ கூட குழந்தைங்களும் அங்க வந்தாங்க. நீங்க ஏன்பா வந்தீங்க? வெயிலு ரொம்ப அதிகமா இருக்கு, ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க. பரவாயில்லப்பா, நாங்களும் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யறோம். சரி வாங்க அப்படின்னு பக்கத்து ஊரு ஆத்துல இருந்து தண்ணிய குடத்துல எடுத்துட்டு வந்து அவங்க வயலுக்கு ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எவ்வளவுதான் தண்ணி ஊத்துனாலும் தண்ணி எல்லாத்தையுமே வயல் இழுத்துக்குச்சே ஒழிய தேங்கவே இல்ல. தினமும் இதே மாதிரி வயலுக்கு போய் தண்ணியை கொண்டு வந்து ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் இப்படி தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கும்போது வயல விளையாடிக்கிட்டு இருந்த பார்கவி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். எவ்வளவு எழுப்புனாலும் எழுந்திருக்கவே இல்ல. அம்மாடி பார்கவி, என்னமாச்சு? எழுந்திரிமா, அம்மா பாருமா, எழுந்திரிமா அப்படின்னு எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் பார்கவி எழுந்திருக்கல. ரோஹிணி வேற வழி இல்லாம பார்கவியோட முகத்துல தண்ணிய தெளிச்சா. உடனே பார்கவியும் எழுந்திருச்சா. அடுத்து வேற எதுவும் பண்ண முடியாம பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு அவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த உடனே டாக்டர் வந்து பார்த்து பார்கவியை செக் பண்ணி பார்த்துட்டு, ஐயா என்னங்கய்யா ஆச்சு? என் பொண்ணு திடீர்னு மயக்க போட்டு எதுக்காக விழுந்துட்டா? அப்போ டாக்டர் ராஜு கிட்ட, ராஜு எதுக்கு இவ்வளவு பதட்டமாகற? ஒன்னும் பிரச்சனை இல்ல, வெயில் அதிகம் இல்லையா, அந்த வெயிலு குழந்தைங்களால தாங்கிக்க முடியாது, அதனாலதான் மயக்கம் போட்டு விழுந்துட்டா பார்கவி. இந்தா இந்த மருந்தை சரியா நேரத்துக்கு கொடு, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி போயிட்டாரு. ராஜு எதுவுமே பண்ண முடியாம இனி வயலுக்கு எப்படி தண்ணி ஊத்துறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அவனுடைய திண்ணையில உக்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்ப அந்த பக்கமா வந்த பெரியவர் ராஜுவை பார்த்து, என்னாச்சு ராஜு, எதுக்காக இவ்வளவு சோகமா உக்காந்துகிட்டு இருக்க? நான் என்னன்னு சொல்றது பெரியய்யா, துளி தண்ணி இல்லாம வயலெல்லாம் காஞ்சு போய்கிட்டு இருக்கு. வெயில் தாங்க முடியாம பசங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு பக்கத்து ஒரு ஆத்துல இருந்து தண்ணியை கொண்டு வந்து வயலுக்கு ஊத்திக்கிட்டு இருந்தோம். ஆனா அதுக்குள்ள என் பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நடந்தது எல்லாத்தையுமே ராஜு சொன்னான். இந்த வருஷம் வெயில் அதிகமா இருக்கிறதுனால நம்ம ஊர்ல எல்லாருடைய வயலும் காஞ்சி போச்சு. இந்த வருஷம் உன்னுடைய நிலைமை இங்க இருக்கிற எல்லாருடைய நிலைமையும் தான். என்ன பண்றது சொல்லு? ஆமாங்க பெரியய்யா, இந்த வெயில் இப்படியே இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் விளைச்சல் நிச்சயமா வீணா போயிடும். என் குடும்பத்தோட நிலைமையும் ரொம்பவே கஷ்டமாயிடும். என்ன பண்றதுன்னே தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கவலைப்படாத ராஜு, ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க உதவி செஞ்சுக்கலாம். என்கிட்ட தண்ணி எடுக்கிற மோட்டர் இருக்கு. வேணும்னா அதை பயன்படுத்திக்கிட்டு உன்னுடைய வயலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணிய நீ எடுத்துக்கோ. ஐயா, உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. நீங்க செய்யற இந்த பெரிய உதவிய நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். சரி சரி ராஜு, இதுல என்ன இருக்கு? சரி என் கூட வா, என் வீட்ல நான் மோட்டர் வச்சிருக்கேன், அதை உனக்கு நான் கொடுக்கறேன். சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி ராஜு அந்த பெரியவர் வீட்டுக்கு போய் தண்ணி எடுக்கிற மோட்டரை கொண்டு வந்தான். ஏங்க, என்னதுங்க இது? யார் கொடுத்தாங்க? பெரியய்யா கொடுத்தாரு அப்படின்னு நடந்தது எல்லாத்தையுமே ராஜு சொன்னான். ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லி அந்த மோட்டரை எடுத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேருமே குளத்துக்கிட்ட போனாங்க. ஆனா அந்த குளம் ஏற்கனவே தண்ணி இல்லாம வத்தி போயிருந்துச்சு. அத பார்த்து ரோஹிணி, என்னங்க இது, மோட்டார் கிடைச்சிச்சுன்னு சந்தோஷப்படுறதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சே. என்ன பண்றது ரோஹிணி, நம்ம நிலைமை அப்படி இருக்கு. ஊர்ல இருக்கிற எல்லாருமே இந்த குளத்தோட தண்ணியை தானே பயன்படுத்துறாங்க. அதனால சீக்கிரமா தண்ணியும் தீந்து போயிடுச்சு போல. அரசாங்கம் விவசாயிங்களுக்கு உதவி செய்யறதுக்காக ஏதேதோ திட்டங்களை அறிவிக்கிறாங்க. அந்த திட்டத்துல இந்த மாதிரி மழை இல்லாம கஷ்டப்படுற விவசாயிங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஏதாவது திட்டம் இருந்தா நல்லா இருக்கும். இல்லைன்னா நம்ம விவசாயிங்க நிலைமை என்ன ஆகுறது? இப்ப நாம என்னங்க பண்ண போறோம்? இரு, பக்கத்து ஒரு குளத்துலயாவது தண்ணி இருக்கான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி பக்கத்து ஒரு குளத்தை போய் பார்த்தா ராஜு. ஆனா அங்கேயும் குளத்துல எங்கேயுமே தண்ணி இல்லைங்கிறதுனால ரொம்பவும் சோகமா திரும்ப வந்துட்டான். அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவங்க விளைச்சலுக்கு தேவையான தண்ணிய அவங்களால கொண்டு வர முடியல. அதனால அந்த வருஷம் அவங்களுக்கு விளைச்சல் எல்லாமே வீணா போய் நஷ்டமாயிடுச்சு. பொதுவா கிராமங்கள்ல வெயில் காலம் வந்துட்டா போதும் விவசாயிங்க எல்லாரும் இந்த கஷ்டத்தை தான் அனுபவிப்பாங்க. எப்படியோ ராஜு ரோஹிணி ரெண்டு பேரும் எதுவுமே செய்ய முடியாம ஏதோ கொஞ்சமா கைக்கு வந்த விளைச்சலை வித்து அந்த பணத்தை வச்சுதான் அந்த வருஷம் முழுக்க கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சரியான நேரத்துக்கு மழை பெய்யாததுனால விவசாயிங்க வயலுக்கு தேவையான தண்ணி இல்லாம விவசாயமும் செய்ய முடியாம பாவம் ரொம்பவே கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. தண்ணிய வீணாக்காம முடிஞ்ச வரைக்கும் மழை பெய்யும் போது தண்ணிய சேகரிச்சு வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை விவசாயத்துக்கு பயன்படுத்தினா விவசாயிங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமுமே வராது.
ராமச்சந்திரபுரம் அப்படின்னு ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. இந்த கிராமத்துல இருக்கிற ஜனங்க விவசாயம் செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த கிராமத்துல இருக்கிற ஜனங்க ரொம்ப அறிவாளியா இருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
மழைக்காலம் ஆரம்பமாச்சு. விவசாயிங்க எல்லாருமே அவங்கவுங்க வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு விளைச்சல போட ஆரம்பிச்சாங்க. இப்படி விளைச்சல போட்டு விளைச்சல் கை சேர்ற நேரத்துல மழை இல்லாததுனால அதனால ஜனங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சாந்தையா ராஜையா அப்படின்னு ரெண்டு விவசாயிங்க வயலுக்கிட்ட நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. காஞ்சி போன வயலை பார்த்து சாந்தையா இப்படி சொன்னாரு. ராஜையா, விளைச்சல் கை சேர்ற நேரத்துல மழை இல்லாம எல்லாமே காஞ்சி போய் கிடக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. கிணத்துக்கு வனதேவதை மூலமா பூஜை பண்ணா எங்க தாத்தா காலத்துல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்படி பூஜை பண்ணா மழை வருமா? மழை இல்லாம விளைச்சல் எல்லாம் நாசமாயிக்கிட்டு இருக்கு. அந்த மழை தாய்க்கு சீர் கொடுக்கறதுன்னா என்ன? தண்ணியில என்ன பூஜை பண்ணுவாங்க? எல்லார்னாலையும் இந்த மாதிரி பூஜை பண்ண முடியுமா? தண்ணிக்கு சீர் கொடுக்கறது அப்படின்னா மழை இல்லாம விவசாயிங்க கஷ்டப்படும் போது ஆறு கிணறு இந்த மாதிரி தண்ணி இருக்கிற இடத்துக்கு போய் ஊர் ஜனங்க பொம்பளைங்க குடத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு மஞ்சா குங்குமம் அரிசி எல்லாம் வச்சு ஒரு பட்டு புடவையும் வச்சு பிறந்த வீட்டு பொண்ணுக்கு எப்படி நம்ம சீர் செய்வோமோ அதே மாதிரி அந்த மழை தாய்க்கு சீர் கொடுத்து அழைக்கிறது. அப்படியா? எனக்கு இந்த பூஜைய பத்தி தெரியாதே. நம்ம ஊரு பெரியவரான தசரஜ கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொல்லி அந்த பூஜையை செய்யலாம். தசரஜ ராஜா ரொம்ப நல்லவரு, நம்ம கிராமத்துக்காக என்ன வேணாலும் செய்யுவாரு. இப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தசரஜ ராஜாவை பார்க்க போனாங்க. அவரு இவங்கள பார்த்த உடனே, ஆஹா, என்னப்பா ராஜையா சீனையா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க. நீங்க வந்தா ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமே. ஐயா, ஒண்ணு இல்லைங்க ஐயா, விளைச்சலு விளைஞ்சு நிக்குது. மழை இல்லாம நாங்க ரொம்பவே கஷ்டப்படுறோம். அதனால அந்த மழை தாய்க்கு ஊரு ஜனங்க எல்லாருமே சேர்ந்து அந்த மழை தாய்க்கு பூஜை பண்ணா மழை வரும் அப்படிங்கறது ஒரு நம்பிக்கை. அதனால அந்த பூஜையை செய்யலாமா? ஆ சரி சரி, ஊரு ஜனங்களுக்கு நல்லதாகணும் அப்படின்னா நான் என்ன வேணாலும் செய்யறதுக்கு ரெடியா இருக்கேன். சரி, ஊரு ஜனங்க கிட்ட சொல்லி இந்த பூஜைக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வைங்க. ஆமா, இந்த யோசனை முதல்ல யாருக்கு வந்துச்சு? ஐயா, இந்த யோசனை முதல்ல நம்ம சாந்தையாவுக்கு தான் வந்தது. சாந்தையா ரொம்பவே புத்திசாலி. அது மட்டும் இல்லாம சாந்தையா ஒரு நல்ல விவசாயி கூட. இப்படி தசரஜா, சாந்தையா, ராஜையா மூணு பேரும் சேர்ந்து ஊரு ஜனங்க கிட்ட பேசி ஊரு ஜனங்களை பஞ்சாயத்துக்கு வர சொன்னாங்க. ஊரு ஜனங்களும் வந்தாங்க. இப்படி ஊரு ஜனங்க எல்லாருமே மறுநாள் காலையில மலை மேல ஏறி போய் நின்னுக்கிட்டு பூஜைக்கு தேவையான தண்ணி பூஜை பொருளுங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த வனதேவதைக்கு பூஜை பண்ணாங்க.
பூஜை பண்ண உடனே கொஞ்சம் மழை வந்தது. காஞ்சு போன வயல கொஞ்சம் ஈரமாச்சு. இப்படி விவசாய பூமியில விளைச்சல் நல்லபடியா வந்தது. அத பார்த்து ஊரு ஜனங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு விளைச்சல அறுவடை பண்ணாங்க. இப்படி அறுவடை பண்ணி அந்த பயிரை வித்து அதிக லாபத்தை சம்பாதிச்சு சந்தோஷப்பட்டாங்க. தசரஜா சாந்தையா ரெண்டு பேரும் ஊரு நலனுக்காக பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கத்துல அந்த தாயோட சிலை வெயில்ல காஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்து தசரஜா கிட்ட சீனையா, ஐயா அங்க பாருங்க ஐயா, இந்த கிராமத்து ஜனங்க இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா வாழ்றாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இதோ இந்த தாய் தான். இந்த ஊர்ல இருக்கிற ஜனம் நம்ம எல்லாருமே நெகில்ல நல்லா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஊருக்கு நல்லது செய்யற இந்த தாய் மழையில வெயில்ல காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஐயா, இங்க இருக்கிற இந்த தாய்க்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு சின்ன கோயில கட்டலாங்க ஐயா. என்னங்க ஐயா சொல்றீங்க? சரி சாந்தையா, அப்படியே செய்யலாம். நானும் இந்த தாய்க்கு ஒரு கோயில கட்டலாம் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அத பத்தி உங்ககிட்ட சொல்லலான்னு தான் இருந்தேன். அதுக்குள்ள நீயே சொல்லிட்ட. சரி, இந்த ஊரு ஜனங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த தாய்க்கு ஒரு கோயில கட்டலாம். இந்த தாயால தான் இந்த ஊரு ஜனங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறோம். நம்ம இங்க கோயில் கட்டுனா அக்கம் பக்கம் ஊர்ல இருக்கிற ஜனங்க கூட இங்க வந்து பூஜை பண்ணுவாங்க. அதனால நம்ம ஊரோட பேரும் புகழும் இன்னும் அதிகமாகும். இப்படி தசரஜ மகாராஜா ஊரு ஜனங்களை எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அம்மாவுக்கு ஒரு கோயில் கட்டணும்னு சொன்ன உடனே ஊரு ஜனங்க கூட எங்களால முடிஞ்ச உதவிய நாங்க செய்யறோம்னு அவங்களால ஆன மாதிரி கல்லு மண்ணு சிமெண்ட்டுன்னு இன்னும் கொஞ்சம் பேரு பண உதவியும் செஞ்சாங்க. இப்படி ஊரு ஜனங்க நினைச்ச மாதிரி அவங்க ஊர்ல ஒரு அழகான அந்த தாய்க்காக கோயில கட்டினாங்க. அக்கம் பக்கம் ஊரு ஜனங்களும் வர ஆரம்பிச்சாங்க. இப்படி அந்த ஊரே சந்தோஷத்துல நிறைஞ்சிருந்தது. இப்படி கொஞ்ச நாள்ல மறுபடியும் வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சு. அந்த ஊரு ஜனங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு பிரச்சனை இருக்குல்ல, இருந்தாலும் அந்த ஊர்ல தண்ணி பிரச்சனைங்கிறது கொஞ்சத்து கொஞ்சம் இருந்துகிட்டே இருந்தது. அதனால தசரஜ ராஜா சாந்தைய கிட்ட சொல்லி ஊரு ஜனங்களை சேர சொன்னாரு. ஊரு ஜனங்களுக்கு இது மூலியமா நான் என்ன சொல்ல வரேன்னா, மழை காலத்துல நம்ம எல்லாரும் சேர்ந்து விளைச்சல ஆரம்பிக்கிறோம். ஆனா அந்த விளைச்சல் நம்ம கை சேர்ற நேரத்துல மழை இல்லாம நிறைய பேரு விவசாயம் செய்ய ரொம்பவே கஷ்டப்படுறோம். அதனால நான் உங்களுக்கு ஒரு உதவி செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். ஐயா, நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் இந்த ஊர் ஜனங்களோட நல்லதுக்கு தான் எடுப்பீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியுங்க ஐயா. அது என்ன சொல்ல வரீங்களோ நீங்க சீக்கிரமா சொல்லுங்க ஐயா. ஏன்னா மழை இல்லாம எவ்வளோ தடவை நாங்க கஷ்டப்படுறோம். ஆமா, நான் இந்த ஊரு ஜனங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, மழை வரும்போது அங்கங்க ஒரு குட்டி குட்டி கிணறு மாதிரி எடுத்து வச்சா மழை தண்ணி எல்லாமே அந்த குண்டுல நிறைஞ்சிருக்கும். அப்போ வெயில் காலத்துல மழை வராம நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது விவசாயத்துக்கு அந்த கிணறுல இருந்தே தண்ணி எடுத்து விவசாயத்துக்கு உபயோகப்படுத்திக்கலாம். மழை வராம இருந்தாலும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு ஊரு ஜனங்க கிட்ட சொன்ன உடனே அவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. அந்த ஊர்ல வெங்கட்டையான்னு ஒருத்தன் இருந்தா. அவன் ரொம்பவே பிடிவாதக்காரன். ஊரு ஜனங்களுதே ஒரு பேச்சா இருந்தா அவனுதே ஒரு பேச்சா இருக்கும். என்ன தசரத ராஜா, ஏதோ பைத்திய மாதிரி பேசுற? மழை வரும்போது அங்கங்க குண்டெடுத்து கிணற தோண்டி வச்சா மட்டும் விவசாயத்துக்கு தண்ணி போதுமா? நீ சொல்றது விசித்திரமா இருக்குது தெரியுமா? இங்க பாருங்க வெங்கட்டையா, இந்த ஊர்ல உங்களை மட்டுமே கிணறு தோண்டுங்கன்னு சொல்லல. இந்த ஊர்ல இருக்கிற எல்லா ஜனங்களும் அவங்க அவங்க கிணற தோண்டிக்கிட்டா அவங்கவுங்க விவசாயத்துக்கு மழை இல்லைனாலும் அந்த தண்ணியில விவசாயம் செய்யலாம். அதனாலதான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கிணறு எடுக்கிறதுக்கு உனக்கு பிடிக்கலன்னா இதுல இருந்து நீ தள்ளி இருந்துரு. உன்னை கிணறு எடுத்து விவசாயம் செய்யன்னு நாங்க சொல்லலையே. உனக்கு வேணும்னா செய், வேண்டானா ஒதுங்கி இருந்துரு. அப்படி சொன்ன உடனே சுந்தரையா கோமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் தசரத ராஜா அந்த ஊரு ஜனங்க கூட சேர்ந்து அங்கங்க குண்டுங்களை எடுத்து கிணற தோட ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி ரொம்ப ஆழமாவும் தோண்டுனாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே மழை வர ஆரம்பிச்சிச்சு. மழை வந்து அவங்க தோண்டி இருக்கிற கிணறுல குண்டுங்கள்ல தண்ணி நிறைஞ்சு பாக்குறதுக்கே அழகா இருந்துச்சுங்க. இப்படி விளைச்சலும் நல்லா வந்துச்சு. இப்படி விளைச்சல் கை சேர்ற நேரத்துல எப்பவும் போல மழை வராம நின்னு போச்சு. அப்ப ஊர் ஜனங்க அவங்க வச்சிருந்த தண்ணியில விவசாயத்தை செஞ்சாங்க. வெங்கட்டையாவோட வயலு மட்டும் மழை இல்லாம நாசமாயிடுச்சு. எதுக்கு அப்படின்னா எல்லாரையும் கிணற தோண்ட சொன்னா வெங்கட்டையா மட்டும் மழை வரும் அப்படிங்கிற திமிர் பேச்சு பேசிக்கிட்டு இருந்ததுனால விளைச்சல் நாசமாயிடுச்சு. இப்படி வெங்கட்டையா விளைச்சல் எல்லாமே நாசமாயிடுச்சு, விளைச்சல் செய்யறதுக்கு இப்போ தண்ணி இல்ல அப்படின்னு மனசு நொந்து போய் செத்து போயிடணும் அப்படின்னு விவசாயத்துக்கு உபயோகப்படுத்துற பூச்சி மருந்த சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணப்போ அந்த பக்கமா வந்த சீத்தையா வெங்கட்டையாவை பார்த்து தூரத்துல இருந்தே, வெங்கட்டையா வெங்கட்டையா, என்ன பண்ற என்ன பண்ற நீ? என்ன வெங்கட்டையா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன பூச்சி மருந்த கையில வச்சுக்கிட்டு இருக்க? நீ என்ன பண்ணலான்னு இந்த பூச்சி மருந்த கையில எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க? நீ செய்யறது ஏதாவது உனக்கே சரின்னு தோணுதா? என்ன விடு சீனையா, நான் தசரத ராஜா சொல்லும்போது அவங்க பேச்ச கேட்காம நான் எப்படியாவது விவசாயத்தை செஞ்சிருவேன்னு ரொம்ப திமிரா பேசிட்டு வந்தேன். மழை வராம விவசாயத்தை செய்ய முடியல. மழை இல்லாம என்னோட விவசாய பூமி காஞ்சி போய் கிடக்கு. எனக்கு நஷ்டமாயிடுச்சு. நான் உயிரோட வாழ்றதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. என்ன விடு, நான் செத்து போறேன்.
என்னையா பேசுற? நீ செத்து போன உடனே எல்லாமே சரியாயிடுமா? தசரத ராஜா நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் அன்னைக்கு உனக்கு கிணற தோண்ட சொன்னாரு. ஆனா இப்ப நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. அதனால எல்லாரும் கூட சேர்ந்து நீயும் நல்லபடியா வாழு. நீ ஒருத்தனா தனியா இருந்து என்னத்த சாதிக்க போற? நீ தனியா இருந்து எவ்வளவு நஷ்டப்பட்ட பாத்தியா? இதுக்கப்புறமாவது எங்க கூட சேர்ந்திரு. தசரத ராஜா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு எங்க எல்லாரும் கூட சேர்ந்து நீயும் ஒத்துமையா வாழ ஆரம்பி. அந்த வார்த்தையை கேட்ட வெங்கட்டையா வெக்கப்பட்டுக்கிட்டு தசரத ராஜா கிட்ட போனாரு. தசரத ராஜா வெங்கட்டையாவை பார்த்து வீட்டுக்குள்ள வர சொன்னாரு. என்ன வெங்கட்டையா, எப்பவும் இல்லாம என்ன பார்க்க வந்திருக்க? என்ன நீங்க நல்லா இருக்கீங்களா? ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா. அன்னைக்கு நீங்க என்ன பார்த்து கிணறு தோண்டி தண்ணிய சேர்த்து வச்சு விவசாயம் செய்யன்னு சொன்னீங்க. ஆனா நான் உங்க பேச்ச கேட்கல. இப்போ மழை வராம என்னோட விளைச்சலெல்லாம் காஞ்சு போய் எனக்கு நஷ்டமாயிடுச்சு. நான் சாவுறதுக்கு கூட முடிவெடுத்துட்டேன். ஆனா சாந்தையா நடுவுல வந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு. என்ன தடுத்து நிறுத்திட்டாரு. என்ன மன்னிச்சிடுங்க ஐயா. உங்க எல்லாரும் கூட சேர்ந்து நானும் ஒத்துமையா வாழ ஆரம்பிக்கிறேன். என்னையும் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே தசரத ராஜா சந்தோஷப்பட்டாரு. என்ன வெங்கட்டையா அப்படி பேசுறீங்க? ஏதோ புத்தி கெட்டு போய் அன்னைக்கு அந்த தப்பு பண்ணிட்டீங்க. இப்பதான் திருந்தி இப்ப வந்து மன்னிப்பு கேக்குறீங்கல்ல. இப்ப நீங்க எங்களை தேடி வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப பாருங்க, ஊரு ஜனங்க நிறைய பேரு நிறைய தண்ணிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த தண்ணியை எடுத்து நீயும் விவசாயம் செய். யாருமே உன்னை வேண்டான்னு தடுக்க மாட்டாங்க. நீயாவே திருந்தி எங்க கூட இருக்கணும்னு நினைச்சுதானே எங்க கூட வந்திருக்க. அதனால கண்டிப்பா நாங்க உன்னை ஏத்துக்கிறோம். நீ என்ன தப்பு செஞ்ச சொல்லு பாக்கலாம். அப்படி சொன்ன உடனே வெங்கட்டையா செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு இதுக்கப்புறம் உங்க கூட சேர்ந்து நான் ஒத்துமையா இருக்கேன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஜனங்க எல்லாம் நல்லபடி விவசாயம் செஞ்சு விதைங்கில வித்தாங்க. இன்னும் கொஞ்சம் விதைங்கில சேர்த்து வைக்கிறதுக்காக அடுத்து விளைச்சல் செய்யறதுக்காக எடுத்து வைக்க பார்த்தாங்க. விதை எங்க சேர்த்து வைக்கணும்னு யோசிக்கும் போது தசரத ராஜா வந்தாரு. இவங்களோட பேச்ச கேட்டு, நீங்க யாருமே சந்தேகப்பட வேண்டிய விஷயமும் இல்ல, கஷ்டப்பட வேண்டிய விஷயமும் இல்ல. என்னோட குடோன் இருக்கு. அந்த குடோன்ல உங்களோட விதைங்கில எடுத்து வையுங்க. அடுத்து நம்ம விவசாயம் செய்ய உபயோகத்துக்கு வரும். நம்ம நல்லபடியா விவசாயம் செஞ்சதுனால நம்ம எடுத்து வைக்கிற பயிறு கூட அவ்வளோ நல்லதா இருக்கும். பாக்கெட்ல வர அந்த விதைங்க நல்லா இல்லைனாலும் நம்ம எடுத்து வைக்கிற இந்த விதைங்க நல்லா இருக்கிறதுனால நம்ம இதுலயே விவசாயத்தை செஞ்சுட்டு போலாம். இப்படி தசரத ராஜாவோட பேச்ச கேட்டு ஊரு ஜனங்க பயிரை தசரத ராஜாவோட கோடவுன்ல வச்சாங்க. கோடவுன்ல எடுத்து வச்சாருங்க. தசரத ராஜாவோட பையனான சோமேஷ் படிப்பு முடிச்சுட்டு கிராமத்துக்கு வந்தான். ஊருக்குள்ள அந்த கோயிலை பார்த்து கையெடுத்து கும்பிட்டான். சோமேஷ் எல்லா பக்கமும் பச்சை பசேல்னு நிறைஞ்சிருக்கிற அந்த பூமிய பார்த்து அங்கங்க நிறைஞ்சு நிக்கிற அந்த தண்ணி ஆறு கிணற பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு தன்னோட மனசுல, இந்த ஊரு மொத இருந்ததோட இப்பதான் நல்ல முன்னேறி இருக்கு. இத இன்னும் மேல்மட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வந்தான். நாட்டாம்மா கட்டகிட்ட ஊரு ஜனங்க எல்லாரையுமே வர சொல்லி ஊரு ஜனங்க கிட்ட ஊரோட நன்மைக்காக பேசிக்கிட்டு இருந்தாரு. நம்ம ஊர்ல எப்பவுமே மழை வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம ஊரை சுத்தி பச்சை பசேல்னு இருக்கிற செடியை நடணும், நம்ம ஊரை நல்லா சுத்தபத்தமா வச்சுக்கணும் அப்படின்னு ராஜா பேசுறது கேட்டு சோமேஷ் இப்படி சொன்னான். அப்பா, இந்த ஊருக்குள்ள நல்ல நல்ல மரங்களை நடணும்னு சொன்னீங்க, அது எந்த மாதிரி செடின்னு பிரஜங்களுக்கு சொல்லணும்ல. பையனோட குரலை கேட்ட உடனே தசரத ராஜா, சோமேஷ் நீ எப்படா வந்த? அப்பா, நீங்க மரங்களை நடுறத பத்தி பேசிட்டு இருக்கும் போதே நான் வந்துட்டேன்பா. ஆமாப்பா சோமேஷ், நம்ம ஊரோட நலத்துக்காக நம்ம ஊருக்குள்ள அங்கங்க நிறைய மரத்துங்களை நடணும். எதுக்கு அப்படின்னா மரத்தங்க எந்த மரமா இருந்தாலும் சரி, மரங்களை நடுறது ரொம்ப நல்லது. அப்பா, நம்ம ஊருக்குள்ள நல்ல பெருசா பச்சை பசேல்னு இருக்கிற மரம் அப்படின்னா அந்த மரத்தால மத்தவங்களுக்கு உதவியாகணும். அந்த மாதிரி மரங்களா இருந்தா நடுறதுல தப்பே இல்லப்பா. நாலிஜா, பீட்டி, சந்தன மரம் இந்த மாதிரி மரத்துங்களை நட்டா அதனால நாளை பின்ன நம்மளுக்கு உபயோகம் வரும். நம்மளோட நேச்சருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுவும் இல்லாம கூடிய சீக்கிரம் மழையும் வரும். உங்களோட மரத்தை நட்டா அது மழை காலத்துல நல்ல நல்ல பழத்தை கொடுக்கும். அதே மாதிரி சந்தன மரத்தை கூட நம்ம விளைச்சோம் அப்படின்னா அது நம்மளுக்கு முன்னாடி நம்ம பிரச்சனைக்கு காசை உதவியா கொடுக்கும். சுத்து வட்டாரத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் நம்ம ஊருக்கு வந்து நம்ம ஊர்ல இருக்கிற மரங்களை வாங்கிக்குவாங்க, பழங்களை வாங்குவாங்க, ரொம்ப விலை மதிப்பு இருக்கிற மரத்தையும் வாங்குவாங்க. அதனால நம்ம ஊரு ஜனங்க எந்த வேலையா இருந்தாலும் செய்யலாம். இப்படி தசரத ராஜா அங்க நிறைஞ்சிருக்கிற ஊர் ஜனங்க சோமேஷோட வார்த்தையை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தசரத ராஜா சொன்ன மாதிரியே நல்ல நல்ல உயர்ந்த மரத்தையே நட்டாங்க. அதனால அந்த ஊரு எல்லா ஜனங்களுக்கும் உபயோகம் வர மாதிரி ஒரு சின்ன பட்டணமா உருவாச்சு. இப்படி அந்த ஊரும் பேரும் புகழோட வாழ்ந்தது. அந்த ஊர்ல மழை வரலனாலும் விவசாயிங்க எல்லாருமே நல்லபடியா விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.